ஹாய், இன்றைக்கி day nine lunch box recipe carrot சாதம் மற்றும் சுண்டல் கூட்டு.
வாங்க கேரட் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக சால்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நமக்கு கண்ணாடி பதம் வந்தாலே நெக்ஸ்ட் கேரட் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் போதும், ரொம்ப போட வேணாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கேரட்டுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது அப்படியே ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே டூ மினிட்ஸ் விட்டுருங்க. கேரட் வதங்கிடுச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் சாதம் வடித்து ஆற வச்சுட்டேன். இதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டா நமக்கு சுட சுட கேரட் சாதம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சாதம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதுக்கு சைட் டிஷ் பார்க்கலாம்.
பேன் எடுத்துக்கோங்க. கடலை எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கணும்னு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இப்போ நான் ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி பழமாவும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளியோட பச்சை வாசனை போயிருக்கும். அப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா வரமிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வேக வச்ச சுண்டலை இந்த மாதிரி மிக்சியில் கொஞ்சமாக எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். அது மாதிரி பொடிச்சு இதோட நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு சுண்டலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ சுண்டலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் துவரம் பருப்பு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட சீரகமும் பூண்டும் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே இது கூட ஆட் பண்ணிடுங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சால்ட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். எப்படியும் பருப்புக்கு உப்பு போட்டு தான் ஆகணும். ஸோ நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சுண்டல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.